உன்னை நானே தெரிந்து கொண்டேனே மகனே மகளே, உன்னை நானே தெரிந்து கொண்டேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே, ஒருபோதும் நான் கைவிட மாட்டே, கைவிட மாட்டே. ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் பாடுவோமா? வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. மீண்டும் ஒரு முறை. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன், நானே உன் தேவன், நானே உன் தேவன். எங்களை எல்லாம் நித்தமும் பாதுகாப்பவரே, எங்களை வழிநடத்துபவரே, எங்களோடு உடனிருந்து எங்களுக்கு உதவி செய்பவரே, இந்த அருமையான நாளிலே எங்களோடு இருந்து எங்களை செயல்படுத்த எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுப்பவரே, எங்களது அம்மையும் அப்பனும் நீ அவரே, உம்தால் பணிகின்றோம், உமக்கே நாங்கள் சரணாகதி அடைகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும் நல்ல பிதாவே. இரு இயேசுவில் பிரியமான அன்பு உள்ளங்களே, தவக்காலத்தின் ஐந்தாம் வெள்ளி அற்புதமான இந்த சிந்தனையை அழுத்தம் கொடுத்து நாம் ஒத்த வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால், துணிந்து நில். எதற்காக அழைக்கப்பட்டோமோ அந்த காரியத்தை செய்வதற்காக துணிந்து நில். Fear not, for I am with you. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று வசனம் பத்து. கலங்காதே, நான் உன் கடவுள், உனக்கு வலிமையும் உணர்வும் நானே. அப்ப எண்ணி பாருங்க அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவருடைய உயிருள்ள வார்த்தை வாசித்தோம், நான் யார்? சாதாரணமா கேட்பாங்கல்ல, நீ யாருப்பா அப்படின்னு கேட்டா என்னென்னமோ நாம சொல்ல முடியும். ஆண்டவரிடத்தில் அந்த சொல்லுக்கு உண்டான அர்த்தம் நான் யார்? நீங்க நினைக்கிற மாதிரி என்னுடைய ஊரு இங்க, என்னுடைய தாய் தகப்பன், நான் இந்த ஊரு, என்னுடைய பெற்றோர்கள் இவர்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் எங்கிருந்து வந்தேன்? அடா, இவரை நமக்கு தெரியாதா? இவரு பிறந்த ஊரு தெரியாதா? இவரை பெத்த தாய் தெரியாதா? தகப்பனை தெரியாதா? ஆண்டவர் இயேசு எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. உங்களுக்கு என்னை தெரியும், என்னை அனுப்பியவரை உங்களுக்கு தெரியாது. அவர் சொல்றாரு, ஆனா எனக்கு தெரியும். இங்கதான் பிரச்சனையே வருது. மறையை கரைத்து குடித்த நாம், கற்றெடுத்த நாம், அனைத்தையும் தெரிந்திருக்கிற மறை வல்லுநர்கள், தலைமை குருக்கள், இப்படியாக நாம் இருக்கும்போது எல்லாம் தெரிந்திருக்கிறோம். ஆனால் இவ இவருக்கு எப்படி இதெல்லாம் சாத்தியம் என்கிற இடத்திலே தான் இப்ப பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அருமையான அன்புள்ளங்களே, திருவள்ளுவருடைய அந்த வார்த்தையில் அற்புதமான சொல் நானூத்தி அறுபத்தி ஏழு, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்வதற்கு முன்னால் பலவிதமான ஆலோசனை, பலவிதமான எண்ணுதல், நினைவு, சிந்தித்தல் எதுவாக இருந்தாலும் எப்போது நீ செயல்படுத்த வருகிறாயோ அந்த இடத்திலிருந்து நீ திரும்பி பார்க்கக்கூடாது.
எந்த ஒரு காரியத்தையும் நீ புதுசா செய்ய போனா அங்க பிரச்சனை வரும். அருமையான அன்புள்ளங்களே, நீ சந்திக்கக்கூடிய பிரச்சனை தான் நீ செய்ய போகிற காரியத்துக்கு உண்டான ஸ்ட்ரெங்த். ஒரு காரியத்தை நீ புதிதாக செய்யும் போது பல பிரச்சனைகள் எழும்போது அந்த காரியத்தை இன்னும் எவ்வளவு துரிதமாக, நுணுக்கமாக, நூதனமாக, அழுத்தமாக, இலக்காக நீ கொண்டிருக்க வேண்டும் என்பது ஆண்டவர் உனக்கு உணர்த்த கொடுக்கிற ஒரு பாடம், சோதனை. இப்ப சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மரக்கன்றுலாம் வைக்கிறோம். அந்த மரக்கன்றானது காற்றிலே அசையக்கூடிய தருணம், அதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லாதபடி, அசைவு இல்லாதபடி ஒரு மரம் உயரமாக ஒய்யாரமாக வளர்ந்து நின்றால் பலத்த காற்று அடிக்கும் போது சாய்ந்துவிடும். ஆனால் அதே மரம் ஏதொரு மறைவும் இல்லாதபடி தன்னந்தனியாக தனித்து நிற்கக்கூடிய இடத்திலே பலவிதமான சூழலிலிருந்து வரக்கூடிய காற்றை பெறக்கூடிய அந்த மரம் எந்த அளவுக்கு மேல்நிலையில் அந்த காற்றை பெறுகிறதோ அந்த அளவுக்கு அதனுடைய அடி ஆழத்திலே வேர்கள் அகலமாகும். ஆகவே தான் அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கப்படும். பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை நாம் செய்ய துணிந்து செய்து கொண்டிருக்கும் போது துயரம் வருகிறது, துன்பம் வருகிறது, கஷ்டம் வருகிறது, நெருக்கடி வருகிறது, பசி வருகிறது, பட்டினி வருகிறது என்பதை பற்றி யார் ஒருவன் அச்சமுறவில்லையோ, கலங்கவில்லையோ, விடாமல் அவனை துரத்தக்கூடிய துன்பமானது துன்பப்பட்டு போவோம், அவனை துரத்தாது. சுவாமி விவேகானந்தர் அழகாக சொல்வார், உன்னை துரத்தி வரக்கூடிய அந்த துயரம், உன்னை துரத்தி வரக்கூடிய அந்த பிரச்சனையை நீ திரும்பி அதை எதிர்கொள்ளாவிட்டால் உன்னை துரத்தி கொண்டே வரும். ஆகவே தான் அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவர் இயேசுவின் அற்புதமான பணியை, அவருடைய அந்த ரட்சிப்பின் திட்டத்தை முறியடிக்க, அந்த காரியத்தை இல்லாமல் அடிக்க எவ்வளோ பிரச்சனைகள் வருது. ஒரு மடத்திலே ஒரு குரு, அவர் தன்னுடைய அனுபவ ரீதியான நிலையில் வயது நிறைவுக்கு வருகிறார், வயது கடந்து முதிர்ந்து மரண படுக்கைக்கு வருகிறார். அப்பொழுது அவரோடு உடனிருந்த அந்த சீடன் முகத்திலே ஒரு வாட்டம், கவலை தோய்ந்த ஒரு முக நிலையிலே அவருக்கு அருகாமையிலே நின்று கொண்டிருக்கிறான். அப்போது அந்த குரு சொல்றார் அந்த சீடனை பார்த்து, நீ ஏன் கவலைப்படுகிறாய்?
நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன், கவலைப்படாதே. அப்போது அந்த சீடன் அந்த குருவை பார்த்து சொன்னான், ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி இறை வேண்டலிலும் தியானத்திலும் ஒரு நாள் குறையில்லாதபடி தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறேன். அவ்வாறு செய்து கொண்டிருக்கிற எனக்கு ஆன்மீகத்தினுடைய உயர்நிலையை எப்போது நான் அடைவேன் என்பது எனக்கு தெரியவில்லை. இதோ மரண படுக்கையிலே நீ படுத்துக் கொண்டிருக்கிறீர். ஒருவேளை நீங்கள் கண் மூடிவிட்டால் உங்களுக்கு பிறகு நான் யாரிடத்திலே அந்த தியானத்தையும் இறைவேண்டலையும் கற்றுக்கொள்ள முடியும் என்பதும் புரியவில்லை. அப்போது அந்த குரு அந்த சீடனை பார்த்து சொன்னார், நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு மெழுகுதிரி அணைய போதுன்னா வேகமாக எரியும். அதை மாதிரி சில பேர் இறக்கும் தருணத்தில் சத்தமாக பேசுவாங்க, எல்லாரையும் கூப்பிடுவாங்க, ஏதோ உடம்புல எதுவும் நடக்காதது போல அவங்க தங்களை வச்சுப்பாங்க. அப்ப புரிஞ்சிக்க வேண்டியதுதான். அதுபோல இந்த குரு என்ன செய்கிறார்? மரணப்படுக்கையிலே தான் இருந்தாலும் அணையும் விளக்கு எப்படி பிரகாசமாக எரிகிறதோ அதுபோல இந்த குருவானவருடைய முகமானது பிரகாசமாக மகிழ்ச்சியிலே சந்தோஷத்திலே அந்த குருவை அருகாமையிலே அழைத்து சொன்னார், நீ கவலைப்படாதே, நான் படுத்திருக்கக்கூடிய இந்த கட்டிலுக்கு அடியிலே ஒரு பெட்டி இருக்கிறது. அந்த பெட்டியினுள்ளே நீர் என்னிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய தேவைக்குரிய அந்த ஆலோசனை, அந்த போதனை எல்லாம் அங்கே நிறைந்திருக்கிறது. உனக்கு எப்போதெல்லாம் என்னுடைய இடத்தில் தேவைப்படுகிறதோ, அறிவுரையோ ஆலோசனையோ போதனையோ கேட்க வேண்டும் என்கிற எண்ணம் உனக்கு வருகிறதோ, அப்போது இந்த பெட்டியை நீ திற, உனக்கு அது பேசும் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு என்னுடைய ஆசிகள் உனக்கு என்று சொல்லி கண் மூடி விடுகிறார். அதன் பிறகு நாட்கள் நகர்ந்து போகிறது. இவனுடைய இடத்தில் ஆன்மீக பயிற்சி, இறைவேண்டல், தியானம் எல்லாம் நடக்கிறது. ஆனால் அந்த ஆன்மீக ரீதியாக உயர்நிலை அடைந்ததாக தோன்றவில்லை. ஆகவே வாழ்க்கையில் ஒரு வெறுப்பு வருகிறது, விரக்தி வருகிறது. இத்தோடு இதை விட்டுவிடலாம் என்கிற இடத்துக்கு வருகிறார். அப்போது எண்ணத்திலே, ஆஹா, நமது குரு ஒன்று சொன்னாரே, மனம் தொய்ந்து மனம் விரக்தியாய் நீ வீழ்கிற போது என்னிடத்திலே நீ ஆலோசனை பெற நீ நினைத்தால் இந்த பெட்டியை திற என்று சொன்னாரே, திறப்போம் என்று திறந்தான்.
அந்த பெட்டியை திறந்த உடனே இவன் ஞானம் பெறுகிறான். ஆகவே ஞானம் பெற்றதனால் அந்த இடத்திலிருந்து அவன் ஒரு புதிய மனிதனாக ஆலோசனையோடு மக்களிடத்திலே போய் போதனையை கொடுக்கிறான், அறிவிப்பு அந்த காரியங்களை அறிவிக்கின்றான். ஆனால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் இடத்திலே இல்லை, கலகம் செய்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், பவுலடிகளார் சொல்வதை போல. ஆகவே மனதிலே ஒரு விதமான உருக்கம், கலக்கம். அத்தோடு அவன் திரும்பி வந்து மனம் சோர்ந்து விடுகிறான். மீண்டும் அந்த எண்ணம், உனக்கு சோர்வடையும் போது என்னுடைய தேவை, என்னிடத்திலே நீ தேவைப்படுகிற விஷயம் உன் உள்ளத்தில் இருந்தால் பெட்டியை திற. மீண்டும் திறக்கிறார். அவன் உற்சாகத்தை பெறுகிறான். உற்சாகத்தை பெற்ற உடனே மீண்டும் அந்த மக்களிடத்தில் செல்லுகிறான். அந்த கருத்துக்களை மீண்டும் சொல்லுகிற போது அப்போது அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இப்படியாக அவர் நாட்கள் நகர்ந்து போகும்போது ஒரு நிறைவுக்கு வருகிறார். அதுவரை சீடனாக இருந்த அவர் இப்போது குருவாக மாற்றம் பெறக்கூடிய இடத்திலே தனக்கு உண்டான ஒரு சீடனை, அவர் வயது முதிர்ந்த இடத்தில் இந்த சீடன் வருகிற போது தனக்கு உண்டான அந்த சீடனை அழைக்கின்றார். இதுபோல நான் சீடனாக இருக்கும்போது என்னுடைய குரு இதை கொடுத்தார், ஆகவே இதை நான் உனக்கு கொடுக்கிறேன். உன் வாழ்வில் ஏதாவது என்னிடத்திலே நீ கேட்க ஆசைப்பட்டால், தேவைப்பட்டால் இந்த பெட்டியை திற என்று சொல்லி கண்மூடி விடுகிறார். ஆகவே சீடனுக்கு சீடனாக, பரம சீடனாக, குருவாக மாறி இருந்த இந்த சீடன் அதை எடுத்துக்கொண்டு அறிவிக்கின்றான். அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு தொய்வு வருகிறது. அந்த குரு சொன்னதை போல அந்த பெட்டியை திறக்கிறார். அப்போது திறக்கும் போது அங்கே ஒரு வசனம், சோர்ந்து போகாதே, இன்னும் ஒரு முறை முயற்சி செய். அருமையான அன்புள்ளங்களே, இந்த நிகழ்வு இதோடு அது முடிவுக்கு வருகிறது. அப்படி என்றால் ஆண்டவருடைய உயிர் உள்ள வார்த்தை அதுதான் நமக்கு சொல்லி தருகிறது. எந்த ஒரு காரியத்திற்காக நாம் அழைக்கப்பட்டோமோ அந்த காரியத்தில் வீழ்ச்சி வரும்போது அல்லது புறம் தள்ளும் போது, நாம் செய்ய முடியாத அளவுக்கு தள்ளப்படும் போது இன்னும் ஒரு முறை முயற்சி செய். ஆகவே தான் அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு அவர் புறக்கணிக்கப்பட்டாரோ, எந்த அளவுக்கு அவர் வெறுக்கப்பட்டாரோ, எந்த அளவுக்கு வேண்டாம் என்று அங்கீகரிக்கப்பட்டாரோ, அந்த அளவுக்கு அவர் மேலும் மேலும் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் நான். Who am I என்கிற கேள்விக்கு யார்? என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனக்கு உண்டான உணவு, எனக்கு உண்டான வாழ்வு.
ஆக அருமையான அன்புள்ளங்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை பெற்றெடுத்த தந்தை தாய் ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்து இந்த வாழ்க்கையை நீங்களும் வாழுங்கள் அல்லது இதன்படி நீங்களும் செயல்படுங்கள் என்று சொல்லும்போது அந்த வாழ்க்கையை நாம் முழுமையாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அது கடவுள் கடவுளின் திருவுளம் பற்றிய வாழ்வாக இருக்க வேண்டும், கடவுளுக்குரிய வாழ்வாக இருக்க வேண்டும். அப்ப உண்மையான கடவுளின் திருவுளம் என்பது என்ன? அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவருடைய விருப்பத்தை, அந்த திட்டத்தை அறிந்து நம்முடைய உள்ளத்திலே தூயவராக எண்ணத்திலே நாம் துணிவாக செயல்படும் போது ஆண்டவருடைய திட்டத்தை செயல்படுத்துவதே அதற்குண்டான திருவுளம். இப்ப பாருங்க அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க, பார்வையற்றோர் பார்வை பெற, சிறைப்பட்டோர் விடுதலை வாழ்வு வாழ, ஒடுக்கப்பட்டவருக்கு உரிமை வாழ்வு, ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டனை ஆண்டினை அறிவிக்க நான் வந்திருக்கிறேன் என்று சொல்வார். அதுதான் ஆண்டவர். ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவே தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே அவருக்குண்டான காரியம். அதே போல நாம் பார்க்கிறோம் அருமையான அன்புள்ளங்களே, இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனிலே அடிமைகளாக இருக்கிற போது ஆண்டவருடைய திருவுளம் அவர்கள் நிறைவேற்றவில்லை. ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்கிறார்கள். பாவத்தினுடைய விளைவு பாபிலோனிலே அடிமைகளாக கொண்டு செல்லப்படுகிறார்கள். அங்கே என்ன சொல்லுகிறார்கள்? இறைவா, எங்களை ஏன் கை நெகிழ்ந்தீர், எங்களை மறந்து விட்டீர் என மனம் நொந்து அழுது போகிறார்கள். அப்போது ஏசாயா இறைவாக்கினர் வழியாக மீண்டும் அவர்கள் சொந்த நாட்டுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதத்தை கடவுள் அவர்களுக்கு கொடுக்கிறார். முதல் காரியம், ஆண்டவரின் திருவுளத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஆண்டவருடைய காரியம் எவ்வளவு முக்கியமானது என்று சொன்னால், அந்த காரியத்தை நான் நிறைவேற்றும் அளவுக்கு நமக்கு பலம், சக்தி, ஆற்றலை கொடுக்கிறார். தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் பதினைந்து படித்து பாருங்கள். நான் உன்னோடு இருந்து எதற்காக இந்த நாட்டிற்கு உங்களை கொண்டு வந்தேனோ அந்த காரியத்தை செய்து முடிக்கும் அளவுக்கு உனக்கு காவலாயிருந்து உன்னை மீண்டும் அந்த நாட்டிற்கு கொண்டு செல்வேன். இப்ப பாத்தீங்களா? அருமையான அன்புள்ளங்களே, அந்த காரியத்தை செய்வதற்கு உண்டான இடத்திலே நாம் இருக்கும்போது யாரும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னை நெருங்க முடியாது, என் நேரம் இன்னும் வரவில்லையே. ஒரு நாள் அருமையான அன்புள்ளங்களே, பங்கு தந்தை பங்கு மக்களுக்கு இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்தார். இந்த மாதிரி நற்கருணை பெருவிழா நாம் கொண்டாட போகிறோம். ஆகவே பங்கிலே உள்ள அனைத்து மக்களும் எந்த ஒரு குடும்பமும் குறையின்றி அனைத்து குடும்பத்தாரும் ஆலயத்திற்குள் வர வேண்டும், ஆலயம் வர வேண்டும். இந்த பெருவிழா ஒவ்வொரு குடும்பத்துக்கு உண்டான ஒருமித்த ஒரு ஒரே விழா. ஆகவே யாரும் அங்க போன இங்க போன இல்லாம எல்லாரும் ஆலயத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தார். அப்போ எல்லாரும் சாமி ரொம்ப கண்டிப்பா சொல்லியிருக்கிறாங்க, அதனால எல்லாரும் போகணும்னு சொல்லி குடும்பத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் எல்லாம் ஆயத்தமாக கிளம்பி எல்லாம் கோவிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. கோவில் வளாகத்தில் நற்கருணை பெருவிழாக்குண்டான இதே போல அற்புதமான மேடை அரங்கம், மக்கள்லாம் வந்து கூடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆலயத்தினுடைய எதிர்புறத்தில் உள்ள அந்த வீதியில மொத வீட்டில் அந்த பையன் கோவிலுக்கு கிளம்புடா கிளம்புடான்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. அவன் தூங்கிக்கிட்டே இருக்கிறான், எழுந்திருக்கல. சாமி சொன்னாங்க, நீங்க வரும்போது குடும்பத்தோடு வரணும், தனித்தனியா வரக்கூடாது, அத்தனை குடும்பமும் குடும்பம் குடும்பமாக இந்த விழாவில் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆகவே இவன் வரலன்னா சாமியார் கேள்வி கேட்பாரு, இவன் இப்படி படுத்து கிடக்கிறானே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா எவ்வளவோ முயற்சி பண்ணிச்சு. என்னைக்கும் பாடாத அந்த அம்மா பாட்டு பாடுச்சு. நீங்கள் சில நேரம் என்னைக்கும் சிரிக்காதவன் திருவிழாவில் போய் சிரிச்சா என்ன ஆகும்? போலீஸுக்காரன் கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி என்னைக்கும் பாடாத அந்த அம்மா நம்ம ஒரு பாட்டு பாடினா நம்ம ஏஞ்சி ஓடிடுவான் அப்படின்னு நினச்சி பாட்டு பாடுச்சு. தூங்காத தூங்காத என் மகனே, நீ தூங்காத தூங்காத என் மகனே அப்படின்னு இந்த அம்மா பாட்டு பாடுச்சு. அவன் அந்த போர்வைக்குள்ள கையை காலை ஆட்டிக்கிட்டு நல்லா எங்க கால் வெளியே தெரியக்கூடாது, கையும் வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி அதை வரைக்கும் வெளியே கையை காலை நீட்டிட்டு இருந்தவன் இந்த பாட்டை கேட்ட உடனே போர்வையை நல்லா அகலமாக விரிச்சு உள்ள கையை காலை உள்ள மடக்கிக்கிட்டு உள்ள அப்படியே ஆடிக்கிட்டு படுத்தான். என்னடா இவன் அப்படின்ட்டு இந்த அம்மா கோபத்தில் ஓடி குச்சி எடுத்து அடிக்கலான்ட்டு ஓடும்போது அவன் என்ன சொல்றான் படுத்துக்கிட்டே, எழுப்பாத எழுப்பாத என்ன பெத்த தாயே, நீ எழுப்பாத எழுப்பாத தாயே ஹீன்னு சிரிச்சான். இந்த அம்மாவுக்கு இப்போ கோபம் அதிகமாயிடுச்சு. இனிமே இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி மாடத்து மேலே இருந்த அந்த பைபிளை எடுத்து பட்டான்னு இப்படி விரிச்சிச்சு. அதில் முடக்குவாதமற்ற முகாமை மகனே உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு வந்துச்சு. அதுக்கு அவன் என்னடா பதில் சொல்லலாம்னு நினைச்சு பார்த்தான். கானா ஒரு திருமணத்துல இயேசு என்னடா சொன்னாரு? ஆ அம்மா, என் நேரம் இன்னும் வரவில்லையே அப்படின்னு சொன்னான். பிரியமான அன்புள்ளங்களே, ஆண்டவருக்குரிய பாடுகளின் நேரம் இன்னும் வராதபடி இருப்பதனால் எவனும் அவரை தொடாத முடியாது, தொடவே முடியாது. அப்படி என்றால் அது ஆண்டவருடைய அனுகிரகம், ஆண்டவருடைய அருள், ஆண்டவருடைய கொடை, இது ஆண்டவருடைய பணி, இது ஆண்டவருடைய வாழ்வு. எப்படி நாம் இந்த எண்ணத்திலே, இந்த எண்ணத்தின் ஓட்டத்திலே ஓடுகிறோமோ அந்த நிலையில் தூய பவுலடிகளார் சொல்வதை போல யாரும் நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆகவே தான் அருமையான அன்புள்ளங்களே, எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுப்பு. அதைத்தான் பைபிள்ல படிக்கிறோம் பார்த்தீங்களா, கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்க்காதே. ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது, அது மட்டுமல்ல, ஆண்டவர் இந்த உலகத்துக்கு கொடுக்க வந்த அற்புதமான செய்தியை அறிவிப்பது, மோசேயினுடைய அற்புதமான திருச்சட்டத்தை நிறைவேற்றுவது, இவையெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புதமான பணி. ஆகவே தான் அருமையான அன்புள்ளங்களே, அந்த பணியை செய்வதற்குண்டான சக்தி, ஆற்றல் நமக்கு எங்கிருந்து? திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஒன்று வசனம் ஒன்று மேலிருந்து நமக்கு வருகிறது. ஆகவே தான் எந்த ஒரு காரியத்தை நாம் செய்தாலும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அதை சந்திக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுக்கிறார். கண்களை மூடுவோமா? ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து ஒப்பு கொடுப்போம். அருமையான அன்புள்ளங்களே, மிகவும் இரக்கமுள்ள தந்தையே, இந்த அருமையான இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறேன். இதோ உம்முடைய பாடுகளை நாங்கள் நினைந்து, இந்த பாடுகள் எங்களுடைய ரட்சிப்பின் வழி, இந்த சிலுவை எங்கள் வழி வாழ்வுக்கு உண்டான வழி, இந்த சிலுவை எங்கள் மீட்புக்கு உண்டான வழி, இந்த சிலுவை நாங்கள் பாவத்தை விட்டு தூய வாழ்வுக்கு உண்டான வழி, இந்த சிலுவை எங்கள் குடும்பத்திலே நாங்கள் சமாதானத்துக்காக சமாதானத்துக்குரிய வாழ்வுக்கான வழி என்று நாங்கள் உணர்ந்து எங்களுக்காக நீர்ப்பட்ட இந்த பாடு எங்கள் வாழ்வில் உடன்பாடாக, வாய்ப்பாடாக, எங்களுக்கு அமைய, உம் வழியில் நாங்கள் நடக்க எங்களோடு எங்களை வழிநடத்தி எங்களை ஆசிர்வதியும், எங்களை பலப்படுத்தும், எங்களை எல்லா நிலைகளிலும் நீர்தாமே எங்களை வழி நடத்தும். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.